டாக்டர் பண்டிட் கண்ணையா யோகி, ஆன்மீக படைப்புகள் பாகம் 6. வானுலகில் திரிந்து வரலாம். வானுலகம் என்று நாம் சொல்வது இன்று ராக்கெட் முதலியவைகளை கொண்டு பூமிக்கு மேல் மனிதன் போகிறானே அதுவல்ல. நாம் சொல்லும் வானுலகம் கண்களுக்கு தெரியாமல் நம் பூமியின் அதன் மண்டலத்தின் உள்ளும் புறமும் பரவியிருக்கும் சூக்ஷ்ம உலகங்களை பற்றியது. சூக்ஷ்ம உலகம் ஒன்றல்ல பல என்பதை இன்று ஆன்ம மன விஞ்ஞானிகள் கண்டிருக்கிறார்கள். வானுலகில் திரிதல் என்றால் சூட்சும உலகங்களுக்கு உடலுடன் போவதென்று பொருளில்லை. சூட்சும உலகங்கள் இருப்பது போலவே மனிதனுக்கு சூட்சும உடல்கள் உண்டு. இப்படி உண்டு என்பதை இன்று போட்டோ பிடித்திருக்கிறார்கள். இறந்த ஆவிகள் தம் சூட்சும உடலுடன் சூட்சும லோகங்களில்தான் வசித்து வருகிறார்கள். அவர்களை சில வழிகளில் தொடர்பு கொள்ளும் சாதனைகள் இன்று உலகின் பல இடங்களில் நடந்து வருகின்றன. சூட்சும உலகங்களில் சூட்சும உடலுடன் திரிந்து வரலாம் என்பதுதான் இந்த பாடத்தின் கருத்து. இவைகளை பற்றி நமது மற்ற பாடங்களில் விளக்கமாக படித்து அறியலாம். வானுலகில் திரிந்து வர முடியுமா என்று கேட்டால் பழைய சமய நூல்களில் கூறப்பட்டுள்ளதை கவனிக்க வேண்டும். அர்ஜுனன் பல முறை தேவருலகத்துக்கு சென்று வந்திருக்கிறான். பீமன் சில முறை சென்று வந்திருக்கிறான். இன்னும் பழைய யோகிகளின் சித்தர்களின் நூல்களை படித்தால் இப்போது ஒரு ஊரிலிருந்து வேறு ஊருக்கு போய் வருவதை போல் அன்று மக்கள் வானவர் உலகங்களுக்கு போய் வந்தார்கள் என்பதையும், வானுலகத்தவர்கள் ஒரு உடலை தற்காலிகமாக உண்டாக்கி கொண்டு மண்ணுலக மக்களுடன் சில காலம் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதையும் புரிந்து கொள்ளலாம். காளிதாசனின் விக்ரமரூர் வசியம் இதற்கு நல்ல சான்று. பல சமயங்களில் மண்ணுலக மக்களின் நல்ல காரியங்களில் விண்ணவர் தம் சூட்சும உடலுடனே வந்திருந்து ஆசீர்வதித்த வரலாறுகளையும் படிக்கலாம். சீதையின் கல்யாணத்தை விண்ணுலக வாசியான பிரம்மா நடத்தி வைத்தார் என்று படிக்கிறோம். நாரதரை திருலோக சஞ்சாரி என்று சொல்லுகிறோம். அதாவது அவர் விரும்பிய போது நுண்ணுடலுடன் விண்ணுலகில் திரிந்து வருவார், விரும்பிய போது பருவுடலை அமைத்து கொண்டு மண்ணுலகில் திரிவார் என்று பொருள். அசுரர்கள் விண்ணுலகம் சென்று விண்ணவரை ஏவல் கொண்ட சம்பவங்களும் நிறைய உண்டு. இத்தகைய வரலாறுகள் பாரத நாட்டில் மட்டுமில்லை, எகிப்திய, ரோமன், கிரேக்க வரலாறுகளிலும் இத்தகைய தொடர்புகள் காணப்படுகின்றன. இது பழங்கதை. இன்றும் அடிக்கடி வானுலகம் சென்று திரிந்து வரும் ஆண் பெண்கள் இருக்கிறார்கள் என்றால் கட்டுக்கதைகளை மட்டும் படித்து காலம் தள்ளுபவர்கள் நம்ப மாட்டார்கள். இப்படி வானுலகம் திரிந்து வரும் பலர் அங்கு தாம் கண்ட காட்சிகளை எழுதியிருக்கிறார்கள். நாளுக்கு நாள் இத்தகைய சாதனைகளை பயின்று செயல்படுபவர்களின் தொகை வளர்ந்து வருகிறது. மண்ணுலகிலிருந்தபடி விண்ணுலகத்தவர்களுடன் டெலிபதி மூலம் பேசலாம் என ஓர் அனுபவ அறிஞர் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் கூடுவாஞ்சேரியில் இந்த சாதனை பயின்றவர் ஒருவர் இருந்தார். ஆனால் அவரை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. ஒவ்வொரு சித்தனுக்கும் வானுலகில் திரிந்து வருவது ஒரு பொழுதுபோக்கு.
இதுவரை நாம் சொன்னவைகளிலிருந்து மனிதன் தன் நுண்ணுடலுடன் வானுலகில் திரிந்து வரலாம் என்பதை அறிந்து கொண்டிருப்பீர்கள். அப்படி திரியும் போது அவ்வுலகங்களில் வாழும் நபர்களுடன் பேசி அளவலாவலாம். அங்கு அவர்கள் கொடுக்கும் அவ்வுலக பட்சணங்களை அனுபவித்து இன்பம் பெறலாம். மற்றும் அங்கிருக்கும் பெரிய மகான்களிடமும் மருத்துவ ரசாயனவாதிகள், என்ஜினியர்களுடனும் பேசி அந்த வித்தைகளை கற்கலாம். மண்ணுலகத்துக்கு வந்த பின் அங்கு கற்றவைகளை செயல்படுத்தலாம். அன்று எம் சபையில் பல மாணவர்களுடன் வானவர் உலகம் செல்வோம். அங்குள்ள காட்சிகளை கண்டு ரசிப்போம். அங்குள்ள யோகியர் மூலம் யோக வித்தையின் ரகசியங்களை கேட்டறிவோம். இதில் வித்தையோ விபரீதமோ ஒன்றும் கிடையாது. பிரபஞ்சத்தின் அமைப்பு செயல்முறைகளையும் அதில் வாழும் உயிர்களின் அமைப்பையும் தெரிந்து கொண்டால் இதில் வியப்பேதும் இருக்காது. இனி இப்படி எப்படி சாதிக்கலாம் என்பதை சொல்லும்போது முதலில் பருவுடலிருந்து வேண்டுமான போது நுண்ணுடலுடன் வெளிப்படும் சாதனையில் வெற்றியடைய வேண்டும். இதற்கான வழியை நாம் பாடமாக தீட்டியுள்ளதால் கேசட்டிலும் பதிந்திருக்கிறோம். இந்த கேசட்டை இரவில் இயக்கிவிட்டு ஏகாக்கிரமாக கேட்டுக்கொண்டே அதில் சொல்லியபடி செய்து வந்தால் தானாக உங்கள் நுண்ணுடல் பருவுடலிலிருந்து பிரியும். இப்படி கேசட்டின் உதவியால் சில நாட்கள் நுண்ணுடலை பிரித்து பழகிவிட்டால் பிறகு தானாக நீங்களே வேண்டுமான போது நுண்ணுடலை பிரித்து கொள்ளலாம். இதற்கான ஆங்கில கேசட்டை பெற்ற ஒரு பஞ்சாபியர் ஒரே வாரத்தில் தன்னுடைய நுண்ணுடலை பிரிக்கும் தன்மை வந்துவிட்டது என்று எழுதியிருக்கிறார். எப்படியோ வானுலகில் திரிந்து வர பருவுடலிலிருந்து நுண்ணுடலை பிரிக்கும் திறமையை பெற்றாக வேண்டும். முதன் முதலாக நீங்கள் இப்படி பருவுடலை விட்டு நுண்ணுடலை பிரித்தீர்களானால் உடனே இறந்து போய் ஆவி உலகத்தில் இருக்கும் உங்கள் நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள் உங்களை சூழ்ந்து கொண்டு குசலம் விசாரிப்பார்கள். பிறகு அவர்களை உம்மை அழைத்துச் சென்று ஆவி உலக அமைப்பை காட்டி தருவார்கள். வானவர் உலகம் எனும்போது இறந்தவர்கள் வாழும் ஆவி உலகத்தையும் அதற்கடுத்துள்ள மானச உலகம் என்று சொல்லும் தேவலோகத்தைத்தான். சாதாரணமாக விளையாட்டாக நுண்ணுடலில் செல்பவர்கள் இந்த இரண்டு உலகங்களில்தான் சுற்றி வர முடியும். பிறகு திரும்ப மண்ணுலகத்துக்கு திரும்பியாக வேண்டும். ஆனால் தேவருலகத்துக்கும் மேல் இன்னும் மூன்று உலகங்கள் இருக்கின்றன. அவைகளில் ஆன்மீக சாதனை பயின்றவர்கள்தான் சென்று திரிந்து வர முடியும். முதல் இரண்டு உலகங்களில் தெரிய உயரிய ஆன்ம சாதனை இருக்க வேண்டும் என்ற தேவையில்லை. மனோசாதனை மட்டும் இருந்தால் போதும். அதற்கு மேலுள்ள உலகங்களில் தெரிய வேண்டுமானால்தான் ஆன்ம சாதனை வேண்டும். முதல் இரண்டு உலகங்களில் தெரியும் சாதனைகளுக்கு செய்வதற்கு நல்ல குணவானாய், பக்திமானாய், சீரிய ஒழுக்கமுள்ளவனாய் இருக்க வேண்டும் என்ற தேவையில்லை. எப்படி ஒரு கயவன் கூட நல்ல உடற்பயிற்சிகளை செய்தால் அவன் உடல் தசைகள் பருக்குமோ, அப்படி மனோசாதனை செய்யும் யாரும் வானுலகில் தெரிந்து வரலாம். ஒரு கயவன் மனசாதனைகளை செய்து பிறருக்கு தீமையை செய்யலாம். ஆனால் உயர் வானுலகங்களுக்கு செல்ல வேண்டுமானால் நல்ல ஆன்மா சாதனை இருக்க வேண்டும். நாம் இந்த பாடத்தில் யாரும் மனசாதனை மூலம் ஆவியுலக தேவருலகங்கள் திரிந்து வருவதைத்தான் கூறுகிறேன். வானுலகில் திரிந்து வர முதல் தேவை பருவுடலிலிருந்து நுண்ணுடலை பிரிப்பதென்று முன்பு விளக்கியிருக்கிறோம். இதை நமது சூட்சும யாத்திரை என்ற பாடத்தில் படித்தறியலாம்.
கேசட்டில் கேட்டு சாதனையை அனுபவிக்கலாம். அப்படி நுண்ணுடலை பிரித்த பின் திரிவதென்றால் காலால் நடந்து செல்வதோ ஏதாவது வாகனங்களில் அமர்ந்து திரிவதோ அல்ல. அங்கே என்று நினைத்தால் அடுத்த நொடியில் அங்கே இருப்பீர்கள். அவ்வளவு வேகமாக நுண்ணுடல் முழுவதும் விரைந்து செல்லும். எப்படி ஒரு பறவை பறக்க நினைத்தவுடன் பறக்க தொடங்குகிறதோ அப்படி வானுலகில் திரிய நினைத்த மாத்திரத்தில் வாயு வேக மனோவேகமாக நுண்ணுடல் முழுவதுடனும் திரிவோம். நிற்க நினைத்தவுடன் அதே இடத்தில் நிற்போம். வானுலகில் எங்கேயோ போய்விட்டால் மறுபடி மண்ணுலகத்திற்கு வருவது எப்படி என்று சிந்திக்க வேண்டியதில்லை. மண்ணுலகம் உடல் என்று நினைத்த மாத்திரத்தில் உங்கள் உடலின் தலைமாட்டில் நிற்பீர்கள். பிறகு சூட்சும யாத்திரை சாதனையில் சொல்லியபடி மறுபடி உடலில் நுழைந்து கொள்வீர்கள். பருவுடலில் வந்ததும் நுண்ணுடலில் கண்டவைகளை நினைவுபடுத்த முயலும் போது முதலில் தெளிவாக ஒன்றுமே நினைவுக்கு வராது. கனவு காட்சிகள் மறைந்து விடுவது போல மறைந்துவிடும். ஆனால் அடிக்கடி பழக்கம் செய்வதன் பேரில் மெதுமெதுவாக வானுலக காட்சிகளை, அங்கு சந்தித்த உறவினர் மகான்களை, அவர்களுடன் பேசிய விவரங்களை நினைவுபடுத்தும் தன்மை உண்டாகும். பருவுடலின் மூளைக்கு வானுலக சம்பவங்கள் புது இயக்கம் அல்லவா? அதனால் மெதுமெதுவாகத்தான் பழக்கத்துக்கு வரும். வானுலகம் திரிந்து வருவதால் நமக்கென்ன பயன்? காட்சிகளை கண்டதல்ல. நாம் ஒரு நாளைக்கு அங்கு மண்ணுடலை விட்டு வாசம் செய்ய போகிறோம். அப்போது அங்கு சுகமாக இருக்க வேண்டுமானால் நம் மண்ணுலக வாழ்க்கையில் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் அங்கிருக்கும் யோகிகள், ஞானிகள் நமக்கு கொடுத்த அறிவுரையின்படி செயல்பட்டு மண்ணுலகில் விண்ணுலக இன்ப வாழ்க்கையை நடத்தலாம். இங்கு நாம் மேற்கொண்டிருக்கும் தொழிலில் முன்னேற்றம் காணும் வழிகளை அங்குள்ளவர்களிடம் கற்று வரலாம். எல்லா துறைகளிலும் முன்னேற்றம் காண்பதற்கான வழிகளை விண்ணவரிடம் கற்று வரலாம். அங்கு கற்பதற்கு சம்பளம் கொடுக்க வேண்டியதில்லை, புத்தகங்கள் வாங்க வேண்டியதில்லை. எந்த துறையின் மேம்பாட்டுக்கும் வழி காணலாம். இன்று உலகில் செயற்படும் உயரிய விஞ்ஞான தத்துவங்கள் வானுலகில் உள்ளவர்கள் தகுந்த மனிதர்களின் மனதில் புகுத்தியவைகள்தான். தெய்வ ஞானம் என்ற பெயரில் தகுந்தவர்கள் ஆழ்ந்த யோசனையில் தியான நிலையில் இருக்கும்போது விண்ணவர்கள் தகுந்த அறிவை புகுத்துகிறார்கள். அதன் வழிதான் மனிதன் சிற்றறிவில் பேரறிவின் செயல்களை அறிந்து செயல்படு புரிகிறான். வாசகர்களே, வானுலகில் திரிந்து வர இப்போது உங்களுக்கு விருப்பம் எழவில்லையா? அருள் ஓம் தொடரும்.